தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்கள முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்குதான் கேட்டா சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு தெரியல யூனெஸ்கோவோட உலக மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் மருதயாத்தோட குறுக்க வாராண வாசி தடுப்பணை கட்டத பதி நாலு வருஷமா கண்டுகிறேன் ஏன் காட்டுமன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கொண்டிருந்து கோரிக்கை என்ன தெரியல அரியலூர் நாளில் முந்திரி உற்பத்தி தான் பிரதானம் அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணும் கோரிக்கை என்ன தெரியல இந்த மாவட்ட यासलून दिखाते हैं। नहीं। नहीं। क्या बोला था त्यागी तुझे? यार ये सुनेगना। ये सांची बच्चा ठीक है तुझे। ये जो ना सांची बच्चा है यार ये सुनेगना। सांची बच्चा। ये भाई आपने यासलून दिखाते हैं आप तुझे। क्या हमारा ब्रेन ऐसा चिट वीडियो देता है? हेलो ब्रदर சார் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தும் இல்லையே ஏன் என்னடா இவன் வந்ததிலிருந்து கேள்வியா கேட்கிறான் இவன் வந்தா என்ன செய்வான்னு கேட்கிறீங்க அதான்

குடிநீர் ரேஷன் கல்வி அடிப்படை சாலை வசதி மின்சாரம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல பெண்கள் நோ சிம்பிளா நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னா ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம்